பருதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு பருதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு நான் தொழிலில் தடையாக இருக்கிறேன், பண பிரச்சனையாக இருக்கிறேன், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்கிறேன், தடை தடை தடை. இது வந்து பாம்பன் சாமி எழுதிய ஒரு ரகசியம். அவசியம் நீங்கள் வீட்லேயும் வச்சு வழிபடலாம், நீங்கள் தொழில் செய்யும் இடத்துலையும் வச்சு ஃபாலோ பண்ணலாம். நான் வந்து பொட்டி கடை தான் வச்சுருக்கிறேன், பெட்டி கடை வச்சுருக்கிறேன், அது வியாபாரம் ஆகலை. ரெண்டாவது வந்து பெரிய வந்து மால் வச்சுருக்கிறேன், எனக்கு நஷ்டம்தான் ஆகுது, நிறைய வந்து பணம் விரயம் தான் ஆகுது அப்படின்னு மாதிரி நீங்கள் வருத்தப்படுறீங்களா? இது வந்து பாம்பன் சாமி வந்து தவத்தில் ஃபாலோ பண்ணியுடைய வார்த்தை, முருகனால் சொல்லப்பட்ட வார்த்தை தான் இது. அவ்வளோ வேலை செய்யுது. நீங்களே பார்த்துருப்பீங்க, ஏதாவது வந்து கடைக்கு போனாலும் சரி, அது துணி கடையாக இருக்கட்டும், நகை கடையாக இருக்கட்டும், இல்லை கூல்ட்ரிங்க்ஸ் கடையாக இருக்கட்டும், அந்த கடையில் இந்த வேல் வச்சுருப்பாங்க. நீங்கள் இனிமேல் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தா சின்ன கடையாக இருக்கும், நிறைய ஜனம் வந்து கஸ்டமர் அவ்வளோ பேர் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நல்ல வருமானத்தை தரக்கூடியது, தொழில் தடையை நீக்கக்கூடியது, கந்திஷ்டியை போக்கக்கூடியது, நெகட்டிவ் எனர்ஜி வந்து போக்கிவிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடியது. நீங்கள் எந்த அளவுக்கு ஆத்துமாத்துமாக நீங்கள் வேண்டுறீங்களோ, வார்த்தை என்னென்னா அந்த வேல் இருந்து தான் ப்ராசஸே. அப்படியே வேல் அந்த கீழே இருந்து அப்படியே மேலே சொல்ல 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 அந்த வார்த்தை அப்படியே அந்த வேலை சுற்றி திருப்பி வந்து மேலேருந்து அப்படியே கீழே இறங்குது. 27 முறை இந்த வார்த்தையை சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள். முடியலையா பார்த்தே படிங்க. இல்லை நீங்கள் ஒரு ஸ்கெட்சில் கூட ஒரு சின்னதில் வந்து வரைஞ்சிட்டு இந்த வார்த்தையை எழுதிட்டு நீங்கள் பாக்கெட்டில் வைக்கலாம், உங்கள் மணி பாக்ஸில் வைக்கலாம், உங்கள் கடையில் வந்து நல்லா வந்து இது பண்ணலாம். இல்லை நான் தகடிலே வரைவேன் அப்படின்னா தகடில் வச்சுட்டு நல்ல பூஜை புனஸ்காரம் பண்ணிங்கன்னா தடைகளை தகர்த்தெறியும் மகா ரகசியத்தினுடைய ப்ராசஸ் தான் இப்போ நான் போடக்கூடிய பதிவு. பாருங்கள், நீங்கள் அவசியம் பார்த்துருப்பீங்க. இது வந்து எங்கே பார்த்தாலும் வந்து கடையில் இருக்கும். அப்படியே பாருங்கள், இது அவ்வளோ ஒரு ப்ராசஸ்ஸு. என்ன அப்படின்னா, பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசா சாமிகள் அருளிய சஸ்திரபந்தம்.
பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம். இது வந்து கவசம் மாதிரி. இது வந்து வியாபாரம், தொழில், பதவி சிறக்க, நேர்மறை எண்ணங்களை பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்ற. பதவி கிடைச்சாவே பணம் வரும் இல்லையா? தொழில் செஞ்சாவே பணம் வரும் இல்லையா? வியாபாரம் பண்ணாவே பணம் வரும் இல்லையா? அது நீங்கள் சின்ன கடையாக இருக்கட்டும், நீங்கள் பெரிய கடையாக இருக்கட்டும், எந்த கடையாக இருந்தாலும் அவ்வளோ வேலை செய்யும். பார்க்கலாம் என்னன்னு. இது வந்து அவர் தவத்திலிருந்து முருகப்பெருமானை நல்லா வேண்டி அவருக்கு சொன்ன வார்த்தை இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக ஃபாலோ ஆகுது. அவருடைய சீடருக்கெல்லாம் கொடுத்த வார்த்தை, நீங்கள் போங்க, இதேமாரி முருகருடைய வேலையை வரைங்க. இது வந்து நிறைய பேர் வந்து கருங்காலியுடைய இதில் வச்சுருக்கிறாங்க. அது அவங்களுடைய சமத்தை பொறுத்து சந்தனனுடைய ப்ராசஸில் வச்சுருக்கிறாங்க. வேல் இருந்தாவே வேலுண்டு வினைகள் இல்லை, என்ன அது இருந்தாவே போதும். இதில் வந்து என்னென்னா, இங்கே பாருங்கள், வார்த்தையெல்லாம் பாருங்கள். வா லா வே தா இந்து தா பா வா, அப்படியே பாருங்கள். ச இம், இதுதான் வார்த்தையே. இப்படியே படிச்சுக்கினே போக வேண்டியதான். ச இம், இது வந்து போ க மா தி நே பு லை மா வா ரே மா நி தி தே இர் ல ச. இந்த வார்த்தை தான். இந்த வார்த்தை வாழவே தாந்தப்பா, வாழவே தாந்தப்பா, வாசம் போ கந்தனப்பா, வாழவே தாந்தப்பா, வாசம் போ கந்தனப்பா, மாலை பூனே மதிர மால் வளர்த்தி சாலவ மாபாசம் போக மதியோர் சார் மாபூதம் வாபாந்தன் தாளவே வா அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ். நீங்களே பாருங்கள். நீங்கள் அழகாக வந்து ஒவ்வொரு எழுத்தையும் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது அவ்வளோ வேலை செய்யும். எந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஆத்துமாத்துமாக முருகரை மனசார நினச்சி வேண்டி ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளவு வியாபாரத்தில் வெற்றி பெறுவீங்க, தொழிலில் வெற்றி பெறுவீங்க, பதவி சிறக்கும், நேர்மறை எண்ணங்களை வந்து பாசிட்டிவ் எனர்ஜி தான், நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றும். ஒரே ஒரு விஷயம், பேப்பரில் வச்சாலும் வேலை செய்யும், தகுடில் வச்சாலும் வேலை செய்யும், கட்டையில் வச்சாலும் வேலை செய்யும். ஏன்னா பாம்பன் சாமியுடைய வாங்கின வரம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பாம்பன் சாமி வந்து அவ்வளோ அவ்வளோ நல்லா வந்து தவத்தில் இருக்கிறாரு, நல்லா வேண்டுறாரு. நிறைய பாம்பன் சாமி நிறைய விஷயம் சொல்லியிருக்கிறார். நமக்கு தேவை இப்போ என்ன? பணம், பதவி, பிரச்சனையிலேருந்து விடுதலை ஆகணும். பணம் கிடைச்சா வந்து பதவி வரும், பணம் கிடைச்சா வந்து சுகபோக வாழ்க்கை வரும், எனக்கு பிரச்சனையே தீரும் அப்படின்ற மாதிரி நிறைய பேருடைய எதிர்பார்ப்பில் தான் இது. திருப்பியும் சொல்கிறேன், இது சஸ்திரபந்தம். சஸ்திரபந்தம் இது மகா வைப்ரேட் உடையது. அவசியம் நீங்கள் இதேமாதிரி பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கலாம். இல்லை நான் தகுடியில் என்னால் முடியும், எனக்கு நல்ல குரு இருக்கிறாங்க, அவர் வரைஞ்சி கொடுப்பாரு அவர்னா ஓகே. இது வந்து இதை சொல்ல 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 வேலை செய்யும், சொல்ல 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 வேலை செய்யும். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம் ஞாபகம் வச்சுங்க. திருப்பியும் சொல்லுவேன், இந்த வேலிலேருந்து பாருங்கள், அப்படியே ப்ராசஸ் தான், அப்படியே போயிட்டு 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 ஒவ்வொரு இடத்த அப்படியே போயிட்டு அப்படியே வைப்ரேட் ஆகுது. அந்த வைப்ரேட் ஆனுடைய வார்த்தை நீங்கள் எந்த விஷயத்துக்காக நீங்கள் வேண்டுறீங்களோ, கடையில் ஆளே வரல, நான் ஹோட்டல் வச்சுருக்கிறேன், நான் துணி கடை வச்சுருக்கிறேன், நான் வந்து ஷாப் வச்சுன்னு இருக்கிறேன், எனக்கு தொழில் சிறக்கலை, நஷ்டமாகுது, கஷ்டமாகுது, பிரச்சனையாகுது, எனக்கு எப்படியாவது வழி கிடைக்குமா அப்படின்னு நீங்கள் ஏங்குறீங்களா? முருகனுடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவசியம் வியாபாரத்தில் வெற்றி பெறுவீங்க, தொழிலில் வெற்றி பெறுவீங்க, பதவி, பொன், பொருள், ஆடை அனைத்தும் கிடைக்கும். நேர்மறை எண்ணங்கள் உங்களை விட்டு விலகும், கஷ்டங்கள் உங்களை விட்டு போகும், பிரச்சனை உங்களை விட்டு ஓடிவிடும் அப்படின்னு தான் சொல்லுவேன். இது அவ்வளோதான். வாழவே தாந்தப்பா, பாருங்கள், வாழவே தாந்தப்பா வார்த்தை தானே இது, அப்படியே வேலை போகுது. வாழவே தாந்தப்பா, வாசம் பூ கந்தனப்பா, மாலை பூ நே மதிர மால் வளர்த்தே சாலவம் மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வாபாதம் தாவேலே வா. வேறு என்ன வார்த்தை இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே சொல்ல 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 வார்த்தை வரும், வைப்ரேட் ஆகும், உங்கள் பிரச்சனை தீரும். இது வந்து எத்தனை முறை சொல்லணும்னா 27 முறை சொல்லணும். ஏன்னா 27 நட்சத்திரமும் வேலை செய்யும், 12 ராசியும் வேலை செய்யும். 27 நட்சத்திரம், 12 ராசி, 9 நவகிரகத்தையும் சரி செய்யும். அவ்வளோ வேலை இருக்குது இதில். இது வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் கடையில் வந்து பக்கா பளிச்சுன்னு வைங்க, ஒரு ஒரு வத்தி ஏற்றுங்க. இல்லை நான் கிறிஸ்டினாக இருக்கிறேன், நான் முஸ்லீமாக இருக்கிறேன், நான் இந்துவாக இருக்கிறேன், எல்லாம் ஒன்று தான். இது வந்து என்னென்னா எம்மதமும் சம்மதம், வார்த்தைக்கு வலிமை உண்டு. நீங்கள் இது வந்து என்னென்னா அவ்வளோதான். இது வந்து பெரிய ஒரு சப்ஜெக்ட்டு. இது உங்களுக்கு என்ன எந்த அளவுக்கு இது வந்து நாணம் வருகிறதோ அந்த அளவுக்கு இது வேலை செய்யும். எந்த அளவுக்கு நீங்கள் பற்று ஃபாலோ பண்ணுறீங்களோ அவ்வளோ வேலை செய்யும். அதனால் நான் வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்கிறேன், நான் தொழிலில் நஷ்டமாக இருக்கிறேன், பதவி எனக்கு கிடைக்கவே இல்லை, எனக்கு எப்போயுமே நெகட்டிவ் திங்கிங் தான் இருக்குது, வீட்டில் பிரச்சனை இருக்குது, வீட்டில் வைங்க, கடையில் வைங்க, மணி பர்ஸில் வைங்க, வேறு எங்கே வைக்க சொல்ல, எல்லா இடத்துலையும் எங்கே பார்த்தாலும் இருக்கட்டுமே, சக்தி தரும். நல்ல ஒரு பயங்கரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு மகா ப்ராசஸ் தான் இந்த வார்த்தை. போகும்போதெல்லாம் உங்களை படிக்கிற மாதிரி வைங்களேன். ஒரு 20 முறை 27 முறை டெய்லி படிங்களேன். படிக்க படிக்க வேலை செய்யும், பார்க்க பார்க்க வேலை செய்யும், வேண்ட வேண்ட வேலை செய்யும். நீங்கள் கேட்க கேட்க முருகா எனக்கு என்ன பண்ணும், ஏன்னா முருகரால் முடியாது ஒன்றுமே இல்லை. முதல்ல எல்லாம் நம்மெல்லாம் தமிழ் கடவுள் அப்படி மாதிரி ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ்ஸு. முருகரெல்லாம் கூப்பிட்டு அப்படியே குழந்தை வடிவில் வரக்கூடியவர். அவசியம் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நீங்கள் வந்து தொழிலில் சிறக்கணும், வியாபாரத்தில் ரொம்ப மேல் மேலும் வரணும், பதவியில் வந்து பக்காவாக வரணும், வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, பண பிரச்சனை இருக்கக்கூடாது, தடை இருக்கக்கூடாது அப்படின்னு மாதிரி இந்த எபிசோடு போடுறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Life Success Remedy program பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாலும் கொஞ்சம் பண்ணி வைங்க. நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதை கமெண்ட்ஸ் உங்களால் உனக்கு என்ன இதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதை போடுங்க. வாழ்க்கையில் எத்தனை நாளில் உங்களுக்கு வெற்றி கிடச்சிது, 27 முறை சொல்லணும். ஒரு ஒரு சிலருக்கு ஒரு நாளில் ப்ராசஸ் ஆகும், ஒரு சிலருக்கு 3 நாள் ஆகும், ஒரு சிலருக்கு எத்தனை நாள் பொறுத்து உங்களுக்கு வேலை வந்து கமெண்ட்டில் போடுங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தேவையோ அவசியம் சின்ன சின்ன பரிகாரமாக இருந்தாலும் பக்கா வேலை செய்யும். திருப்பியும் சொல்கிறேன், அவசியம் நீங்கள் வந்து லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணி வச்சிங்க. பெல் பட்டன்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நீங்கள் நல்லா இருப்பீங்க. நான் ஏன்னா முழு மனசோடு வந்து நான் போடுறேன். ஏன்னா முருகனுடைய ப்ராசஸ்ஸு 27 நட்சத்திரம் இருக்கிற ஏரியாவில் தான் நானும் இருக்கிறேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய டிவிலாம் பார்த்துருப்பீங்க. அந்த முருகர் கோயில் பக்கத்தில் தான் செய்யாற்றங்கரையிலே ஒரு ப்ராசஸ்ஸு. இங்கேயும் ஒரு வைப்ரட்டான ஒரு முருகர் கோயில் இருக்குது. விரைவில் உங்களுடன் சந்திப்போம். பருவதமலை பின்னாடியே வச்சு தான் உங்களுக்கு போடுறேன். எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க வேண்டி எம்பெருமானை வேண்டுகிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.